அனைவருக்கும் வணக்கம். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து தற்போது ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அந்த செய்தியானது தற்போது வெளிவந்திருக்கு. அது என்ன அப்படின்றத முதல்ல பார்த்துடலாம். ஆசிரியர் பணி நியமனம் குறித்து முக்கியமான தகவலை செய்தியை வந்து அமைச்சர் சொல்லியிருக்கார். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்லியிருக்காங்க. முதன்மை கல்வி அலுவலர்கள் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர்கள் கலந்தாய்வு கூட்டமானது நடைபெற்றிருக்கு. ஸோ அந்த கூட்டத்தின் போது, அந்த மீட்டிங்கில் இந்த ஆய்வு கூட்டத்தின் போது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து ஒரு முக்கியமான உத்தரவு சொல்லியிருக்காங்க. இந்த கல்வி ஆண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா SGT இடைநிலை ஆசிரியர்கள் நியமனமானது உடனடியாக நடக்கணும். அதற்கு தடையாக இருக்கக்கூடிய வழக்குகளை விரைந்து முடிக்க, அந்த கேஸெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அந்த பெண்டிங் கேசஸ் எல்லாம் கிளியர் பண்ணணும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. 2346 இடைநிலை ஆசிரியர் பணி நியமனங்கள் உடனடியாக நியமிக்கணும், அதற்கு தடையாக இருக்கக்கூடிய வழக்குகளை விரைந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்காரு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். ஸோ ஆசிரியர் பணி நியமனத்தை பொறுத்தவரை ஒரு வழியாக ஒவ்வொரு கட்டத்தை தாண்டி வரும்போதும் ஒவ்வொரு வழக்குகளும் உரிமை கோரல் வழக்குகளும் வந்துட்டு தான் இருக்குது. ஸோ இதன் காரணமாக அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து டிலே ஆகிட்டு தான் இருக்குது அப்படின்றதும் மறுக்க முடியாத உண்மை. அதே மாதிரி எல்லாரையும் காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரியாக அப்பாயின்மெண்ட்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னா அதுவும் ஒரு கேள்விக்குறி தான். அப்படி பண்ணணும் அப்படின்னாக்கா வேக்கன்சியை உயர்த்தி எல்லாருக்குமான ஒரு வாய்ப்பாக அரசு வழங்க நினைச்சா வேணால் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆனால் வேக்கன்சி உயர்த்துவது அப்படின்றது அரசு மனசு வைக்காது. ஸோ அதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக தான் இருக்குது. அதுக்கான வாய்ப்புகள் வேக்கன்சி அப்படின்றது இருக்குது. ஆனால் அரசு வந்து அதை செய்யுமா அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்வி தான். ஸோ அதுக்கு பதிலே கிடையாதுன்னு தான் சொல்லணும். அதுக்கான நிலைமையும் சூழ்நிலையும் இப்போ இல்லை அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஸோ அமைச்சரனுடைய அதிரடி உத்தரவுக்கு பிறகு இந்த அப்பாயின்மெண்ட்ஸ் நடக்கும். வேக்கன்சி உயருமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லைன்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ எந்த வித நடவடிக்கையும் அங்கே வேக்கன்சி உயர்வு சம்மந்தப்பட்ட நடவடிக்கை எடுக்கலை. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. மேலும் புதிய அப்டேட் மற்றும் புதிய தகவல்களும் அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திக்கிறேன். நன்றி.